திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுதி உரிமையாளரை கொன்று உடலை தீ வைத்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடலை பல துண்டுகளாக வெட்டி கேம்ப் பயர் வைக்கும் இடத்தில் வைத்து எரித்துள்ளனர். கொடைக்கானலை அலறவிட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி அடுத்த குருசடி மெத்து பகுதியில் ஒரு விடுதி உள்ளது. இந்த விடுதியின் உரிமையாளர் சிவராஜை கொலை செய்து உடலை எரித்து விட்டதாக மதுரையில் ஒரு மறுவாழ்வு மையத்தில் தங்கியிருக்கும் மணிகண்டன் என்ற இளைஞர் கூறியிருக்கிறார். மறுவாழ்வு மைய அதிகாரிகள் இது குறித்து மதுரை போலீசாருக்கு தகவல் கொடுக்க அவர்கள் கொடைக்கானல் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். கொடைக்கானல் போலீசார் நடத்திய விசாரணையில் விடுதி உரிமையாளர் சிவராஜை கடந்த 23ஆம் தேதி முதல் காணவில்லை என்பது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து விடுதியில் நேற்று காலை முதல் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் விடுதியின் ஒரு அறையில் இரத்தக்கரைகள் இருப்பதை போலீசார் பார்த்தனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் விடுதியில் கேம்ப் ஃபயர் அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் எரிந்த எலும்பு துண்டுகள் இருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் விடுதி அருகே உள்ள புதர் பகுதியில் எரிந்த நிலையில் சிவராஜின் தலை மற்றும் மார்பு பகுதி இருந்ததை போலீசார் கண்டுபிடித்து மீட்டனர். மீட்கப்பட்ட உடல் பாகங்களான கை, கால், முதுகு உள்ளிட்ட எலும்பு துண்டுகள் மற்றும் எரிந்த நிலையில் இருந்த தலை மற்றும் மார்பு பகுதியை உடற்கூறு ஆய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதைத் தொடர்ந்து மதுரை மறுவாழ்வு மையத்தில் இருந்த மணிகண்டன், அவரது நண்பர் சந்தோஷ் ஆகியோரை கொடைக்கானல் போலீசார் கைது செய்து கொடைக்கானலுக்கு அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. விடுதி உரிமையாளர் சிவராஜ் மற்றும் மதுரையைச் சேர்ந்த மணிகண்டன், சிவகங்கையைச் சேர்ந்த சந்தோஷ் ஆகியோர் மதுரையில் உள்ள போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சைக்காக தங்கியிருந்துள்ளனர். அப்போது இவர்களுக்குள் நட்பு ஏற்பட்டுள்ளது. விடுதியை நடத்த பணியாட்கள் இல்லாததால் அதை மூடி வைத்துள்ளார் சிவராஜ். மறுவாழ்வு மையத்தில் இருந்து வீட்டிற்கு வந்த சிவராஜ் மறுவாழ்வு மைய நண்பர்களை பணியாளர்களாக சேர்த்து மீண்டும் விடுதியை நடத்த முடிவு செய்துள்ளார். இதற்காக கடந்த 20ஆம் தேதி மறுவாழ்வு மைய நண்பர்களான மணிகண்டன், சந்தோஷ், அருண், ஜோசப் ஆகியோரை கொடைக்கானலில் உள்ள தனது விடுதிக்கு அழைத்து வந்துள்ளார் சிவராஜ். 5 பேரும் சேர்ந்து 25 குவார்ட்டர் மது பாட்டில்களை வாங்கி வந்து விடுதியில் வைத்து மது அருந்தியுள்ளனர். அப்போது விடுதி பணியில் சேர்ந்தால் தினம்தோறும் எவ்வளவு சம்பளம் தர முடியும் என மறுவாழ்வு மைய இளைஞர்கள் சிவராஜிடம் கேட்டுள்ளனர். 1000 ரூபாய் தர முடியும் என விடுதி உரிமையாளர் சிவராஜ் தெரிவிக்க, 8 மணி நேரம் பணிபுரியும் கொத்தனாரே 1000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறார், எங்களுக்கு 1500 ரூபாய் சம்பளம் வேண்டும் என இளைஞர்கள் கேட்டுள்ளனர். இதனையடுத்து சிவராஜ் ஆபாச வார்த்தைகளால் பேச அவர்களுக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறியுள்ளது. இதில் மறுவாழ்வு மைய இளைஞர்களில் ஒருவர் விறகு கட்டையை வைத்து சிவராஜ் தலையில் பலமாக தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் விறகு வெட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த அரிவாளை எடுத்து சிவராஜின் தலை, கை, கால்கள் என தனித்தனியாக வெட்டி எடுத்துள்ளனர். பல துண்டுகளாக இருந்த உடல் பாகங்களை விடுதியில் கேம்ப் ஃபயர் நடத்தப்படும் இடத்தில் போட்டு அதில் விறகுகளையும் வைத்து எரித்துள்ளனர். மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தபோது தலை மற்றும் உடல் பகுதி முழுவதும் எரியாமல் இருப்பதைக் கண்டு அவற்றை எடுத்து அருகே இருந்த புதருக்குள் வீசிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மணிகண்டன், சந்தோஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைமறைவாக இருக்கும் அருண், ஜோசப் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள மணிகண்டன் மீது ஏற்கனவே 3 அடிதடி வழக்குகளும் சந்தோஷ் மீது பெண் மருத்துவரிடம் சில்மிஷம் செய்த வழக்கும் இருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விடுதியின் உரிமையாளரை கொன்று அவரது உடலை அதே விடுதியில் கேம்ப் ஃபயர் வைக்கும் இடத்தில் வைத்து எரித்த சம்பவம் கொடைக்கானலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.